இன்றைய 10 வாக்கியங்கள். Application விண்ணப்பம், பயன்பாடு. 1. I submitted my application for the job. நான் வேலைக்கான எனது விண்ணப்பத்தை சமர்ப்பித்தேன். 2. The deadline for the application is next Friday. விண்ணப்பத்திற்கான கடைசி தேதி அடுத்த வெள்ளிக்கிழமை. 3. She filled out the application form carefully. அவள் விண்ணப்ப படிவத்தை கவனமாக நிரப்பினாள். 4. The software has many practical applications. மென்பொருளுக்கு பல நடைமுறை பயன்பாடுகள் உள்ளன. 5. He is learning about the application of new technologies. அவர் புதிய தொழில்நுட்பங்களின் பயன்பாட்டை பற்றி கற்று வருகிறார். The company is reviewing all the applications. நிறுவனம் அனைத்து விண்ணப்பங்களையும் மதிப்பாய்வு செய்கிறது. She received an email confirming her application. அவள் தனது விண்ணப்பத்தை உறுதி செய்யும் மின்னஞ்சலை பெற்றாள். 8. The application process is quite competitive. விண்ணப்ப செயல்முறை மிகவும் போட்டித்தன்மை கொண்டது. 9. He demonstrated the application of the theory. அவர் கோட்பாட்டின் பயன்பாட்டை விளக்கினார். 10. The website has a user friendly application. இணையதளத்தில் பயனர் நட்பு பயன்பாடு உள்ளது.